கோவை கொண்டையாம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ கிட்ஸ் மழலையர் பள்ளியில் பயிலும் குழந்தைகள் இருபது குறள்களை ஒரு நிமிடம் நாற்பத்தி ஐந்து வினாடிகளில் ஒப்புவித்து நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். உலக பொதுமறையான திருக்குறள் குறித்து பெரியவர்கள் மட்டுமின்றி பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோவை கொண்டையாம்பாளையம் லட்சுமி நகர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கிட்ஸ் மழலையர் பள்ளி குழந்தைகள் திருக்குறளை ஒப்புவிக்கும் உலக சாதனை நிகழ்வு பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் ப்ரீ கேஜி, எல்கேஜி மற்றும் யூகேஜி பயிலும் மூன்று வயது முதல் ஐந்து வயது வரையிலான மழலை குழந்தைகள் இருபது திருக்குறளை ஒரு நிமிடம் நாற்பத்தி ஐந்து வினாடிகளில் ஒப்புவித்து நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். முன்னதாக ஸ்ரீ கிட்ஸ் மழலையர் பள்ளியின் தாளாளர் வேல்முருகன் தலைமையில் நடைபெற்ற இதற்கான நிகழ்வில் தலைமை ஆசிரியை சரஸ்வதி முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக ரூபி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் செயலர் மற்றும் முதல்வர் கற்பகஜோதி, வார்டு கவுன்சிலர் மோகன் மற்றும் அவரது துணைவியார் சுபப்பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு உலக சாதனை நிகழ்வை துவக்கி வைத்தனர். மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இதில் ப்ரீ கேஜி பயிலும் மூன்று வயது குழந்தைகள் ஒரு நிமிடம் இருபது வினாடிகளில் பத்து குறளையும் மற்றும் எல்கேஜி பயிலும் குழந்தைகள் இருபது குறள்களை ஒரு நிமிடம் நாற்பத்தி ஐந்து வினாடிகளிலும், யூகேஜி பயிலும் ஐந்து வயதான குழந்தைகள் இருபது குறள்களை ஒரு நிமிடம் முப்பது வினாடிகளிலும் ஒப்புவித்து அசத்தினர். பள்ளியின் தலைமை ஆசிரியை சரஸ்வதியின் முன்னிலையில் நடைபெற்ற இதில் நோபல் உலக சாதனை புத்தகத்தின் நிறுவனர் மற்றும் பதிப்பாளர் தியாகு நாகராஜ் அறிவுறுத்தலின்படி தீர்ப்பாளர் சிவமுருகன் கண்காணித்து மூன்று பிரிவுகளிலும் ஒட்டுமொத்த உலக சாதனை படைத்த குழந்தைகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியைகள் P Keerthana, G Chethana, R Shanmugapriya மற்றும் ரூபன் மற்றும் சாதனை குழந்தைகளின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
என் பெயர் சரஸ்வதி. ஸ்ரீ கிட்ஸ் மழலையர் பள்ளியின் பிரின்சிபல் பிரின்சிபல் ஆகிய நான் எங்களது பள் எங்களது பள்ளி லக்ஷ்மி கார்டன் படி லக்ஷ்மி கார்டன் பகுதியில் கடந்த ஒன்பது வருடமாக செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி நடத்தி வருகிறோம். இந்த வருடம் நோபல் உலக சாதனை நிகழ்வில் எங்களது குழந்தைகள் திருக்குறள் திருக்குறளை வந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் சொல்ல இருக்கிறார்கள். ப்ரீகேஜி மாணவர்கள் ஒரு நிமிடம் இருபது நொடிகளில் பத்து திருக்குறளையும், எல்கேஜி மாணவர்கள் ஒரு நிமிடம் நாற்பத்தைந்து நொடிக்குள் இருபது திருக்குறளையும், யூகேஜி மாணவர்கள் ஒரு நிமிடம் முப்பது முப்பது நொடிக்குள் இருபது திருக்குறளையும் குழுவாக சொல்ல இருக்கிறார்கள். பிராக்டிஸ் கொடுத்த ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் நன்றிகளையும் மாணவர்களை மாணவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக இதற்கு சிறப்பு விருந்தினராக Ruby matric matriculation higher secondary school principal ma'am Karpagajothi ma'am அவர்களுக்கும், நோபல் உலக சாதனை அட்ஜுடிகேட்டர் சிவமுருகன் சார் அவர்களுக்கும், திரு வார்டு கவுன்சிலர் மோகன் சார் அவர்களுக்கும் மிக்க நன்றியையும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக இந்த சாதனை பண்றோம் அப்படின்னா, திருவள்ளுவரும் திருக்குறளும் வந்து எல்லாரிடமும் போய் சேரணுங்கிறதுக்காகவும், இந்த மழலை குழந்தைகள் மூலயமா எல்லாரிடமும் போய் சேர்ந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். மனி மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு திருக்குறள் மிக அவசியம். அது வந்து எங்க குழந்தைகள் மூலயமா நாங்க போய் சேர்க்கணும்னு நினைக்கிறோம். அதுக்காக எங்க குழந்தைகளை வந்து ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக தயார்படுத்தி அவர்களை வந்து சொல்ல வச்சிருக்கிறோம். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மற்றும் விருந்தினர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.